ஆ சொல்லு விக்கி, அப்புறம் எப்படி இருக்க? ஆ நான் நல்லா தான் இருக்கேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன் ஊரில். ஆ நல்லா தான் இருக்கேன். ஆ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா இவ? ஆ சாப்பிடணும் சாப்பிடணும், இனிமே தான் சாப்பிடணும். மது, யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க? ஆ அக்கா ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கேன்க்கா. ஃப்ரெண்டு தெரியுதே, யார் எந்த ஃப்ரெண்டு? அக்கா என் கூட படிச்சான்லக்கா விக்கி, அவங்ககிட்ட தாக்கா பேசிட்டு இருக்கேன். சரி சரி, பேசி முடிச்சிட்டியா? ஆ இல்லைக்கா, இப்பதான் பேசிட்டு இருக்கேன்க்கா. ஏன்க்கா சும்மா தாண்டி பேசணும் அதாண்டி கேட்டேன். ஆ விக்கி ஒரு நிமிஷம், நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணட்டுமா? அக்கா வந்திருக்காங்க, அப்புறம் பேசுகிறேன். ஆ பாய்டா. அக்கா ஏன்க்கா ஒரு மாதிரி கோவமா பேசுகிற மாதிரி தெரியுது? இங்கே பாரு, படிக்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்களா, அங்கே பேசுனீங்களா காலேஜில், அதோட விட்டுறணும்டி. இன்னும் என்னடி பேச்சு அவங்ககிட்ட ஃபோன்ல எல்லாம் உனக்கு? ஏக்கா என்னக்கா நீயும் அம்மா மாதிரியே பேசுகிற, இன்னும் சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுக்கு அதுக்கேக்க எவ்வளோ டென்ஷன் ஆகுற? இங்கே பாருடி மது, அக்கா அனுபவத்தில் சொல்கிறேன், சொன்னா கேளு. உன்னோட வயசுக்கு மூத்தவன் தான் நானு, அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் உனக்கு எல்லாம் சொல்லணும். அதனால சொல்றது கேளு. நீ வந்து நல்ல விதமாக தான் பேசுவ, ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவ. அந்த பையன் என்ன மனசுக்குள்ள நினச்சிட்டு பேசுறான் உனக்கு தெரியுமா? தேவையில்லாத பிரச்சனை இழுத்து வைக்காதடி சொல்லிட்டேன். ஏக்கா நான் யார்கிட்டயும் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்க்கா. சும்மா எப்படி பொண்ணுங்க கிட்ட பேசுறேனோ அதே மாதிரி தாக்கா பசங்க கிட்டயும் பேசுவேன். அந்த மாதிரிலாம் அட்வான்டேஜ் எடுத்துலாம் எதுவுமே பேச மாட்டேங்க்கா. ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி, நீ என் தங்கச்சிடி, நீ எப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த பசங்க அப்படி எதிர்பார்க்க மாட்டாங்கடி. அவங்க எது பேசினா அதுல ஒரு தப்பா தான் எடுத்துக்குவானுங்க. அதனால எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் பேச்சு கம்மி பண்ணிக்கோ. பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசுனியா அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும், புரியுதா? உனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு நல்ல இடமா அமையறப்ப ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வந்துச்சு என்ன பண்ணுவ? சரிங்கக்கா, இனிமேல் நான் கம்மி பண்ணிக்கிறேன்க்கா. எடுத்தோன்னே யாருக்கிட்டையும் பேசாம இருக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா பேசுறத கம்மி பண்ணிக்கிறேன்க்கா, ஓகேவா? ஆ சரி சரி சரி, சாப்பிடலாமா? ஏக்கா என்னக்கா இன்னைக்கு சமையல்? இன்னைக்கு பன்னீர் புலாவ் பண்ணியிருக்கேன், அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு வச்சிருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. உனக்கு ஓகே தானே? ம் ஓகேவா, டபுள் ஓகேக்கா. பன்னீர்ல என்ன பண்ணாலும் நல்லா சாப்பிடுவேன்க்கா நான். அக்கா சாப்பிட்டு இன்னைக்கு அங்கம்மாக்கா வீட்டுக்கு போகலாமா? ஆமாடி போகணும். நேரத்தையும் கூப்பிட்டதுக்கு நீ படிக்கணும்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டு அவனே கேட்டாங்க. ம் நேற்றே முடிச்சிட்டேங்க்கா படிச்சு, இன்னைக்கு போகலாங்க்கா அங்கே. சரி சரி எந்திரிச்சு வா, சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஏய் my dear பொண்டாட்டி, என்னடி பண்ற?
ம் my dear புருஷன் கூட ஃபோனில் பேசிட்டு இருக்கேன்.
பாத்தியா இவளுக்கு திமிர, ஒரு போலீஸ்காரர்கிட்ட பேசுறன்ற பயமே இல்லாம எம்புட்டு தைரியமா பேசுறா அவரு.
ஊருக்கு தான் நீங்கள் போலீஸ்காரரு, எனக்கெல்லாம் வெறும் வீட்டுக்காரரு தான்.
ம் பாத்தியா மாமன் தனியா எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா? ஒரு ஷூ போட்டு வர ஆள் இல்ல, சாக்ஸ் போட ஆள் இல்ல, ஒரு சாப்பாடு கட்டி கொடுக்க ஆள் இல்ல, எம்புட்டு அவஸ்தைப்படுறேன். எப்ப நீ கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்து இதெல்லாம் செய்ய போற எனக்கு?
ம் அப்பனா இந்த பணிவிடையெல்லாம் செய்யறதுக்கு தான் என்ன கட்டிக்கிறீங்களா? மித்தபடி என் மேலே லவ்னால நீங்கள் கட்டிக்கலையா?
ஏ மெண்டலு, எனக்கு எல்லாமே நீ தானே மெண்டலு. என் வேலையை நீ தான் செய்யணும், என்ன பாசமாவும் நீ தான் பாத்துக்கணும். நான் அப்படி சொன்னா நீ ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிற.
சும்மா சொன்னேன், உடனே கோச்சிக்கிட்டீங்களா? உங்களுக்கு எல்லா வேலையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்ய போறேன். உங்களுக்கு சமைச்சு கொடுக்க போறேன், டெய்லி சாப்பாடு கட்டி கொடுக்க போறேன். நானே கட்டி எடுத்துட்டு வந்துடுவேன், ஸ்டேஷனுக்கே கொண்டு வந்துடுவேன். உங்களுக்கு வந்தா ஷூ கழட்டி விடுவேன், சாக்ஸ் கழட்டி விடுவேன், கை கால் அமுக்கி விடுவேன், எல்லா வேலையும் செய்வேன் நான் உங்களுக்கு.
ஓஹோ, மொத்தத்துல நான் ஒரு அம்மா மாதிரி பாத்துக்கு பாப்பனா?
அம்மா மாதிரி என்ன அம்மா மாதிரி, அதுக்கு ஒரு படி மேலே உங்களை நான் பார்த்துக்குவேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம், சந்தோஷமா தான் இருக்கு கேக்குறதுக்கு. எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இதே மாதிரி இருப்பியான்னு தெரியலையே.
நாங்களாம் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்போம். போலீஸ்கார் எப்படி இருப்பாருன்னு தெரியல. அவர் தான் எதுவும் மாறிக்கிட்டு பேசுவாரோ என்னமோ.
ஏய் லூசு, நான் அப்படிலாம் ஆளா உனக்கு தெரியாதா? எவ்வளவு வருஷமா என்ன பாத்துட்டு இருக்க? அது சரி, இங்க கொஞ்சம் வசதியெல்லாம் உனக்கு கம்மியா இருக்கும். நீ கொஞ்சம் அங்க நல்லா வசதியா இருக்க, இங்க கொஞ்சம் எல்லாமே கம்மி தான். அதெல்லாம் ஓகேவா உனக்கு?
வசதி அங்க முக்கியம். இத்தனை வருஷமா நான் என் வாழ்க்கையே வாழாம உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறேன். இந்த வசதியில ஒரு மேட்ரா எனக்கு. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கூட இருந்தா எனக்கு சந்தோஷம் தான்.
ஏய் மேகா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? உண்மையிலேயே உன்னை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்டி.
நான் மட்டும் என்னவா, உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும்.
சரி சரி, நான் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா டியூட்டிக்கு போகவே முடியாது, லேட் ஆயிடும். சரி, நான் மாமா கிளம்பட்டுமா?
ம் சரி சரி, போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உப்புமா கலரி சாப்பிட்டேன். வேற என்ன பண்றது, சிம்பிளா தான் பண்ண முடியும். மத்தியானம் அங்க ஸ்டேஷன் கிட்ட ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி அங்க சாப்பிட்டுக்குவேன்.
ம் சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. பாய்
பாய் செல்லம்.
பாய்டா போலீஸ்காரா, ஓகேவா?
ஏய் என்னடி மரியாதைலாம் ரொம்ப தேஞ்சிக்கிட்டே போகுது.
ம் இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் தேயும்.
ம் சரி சரி, போயிட்டு வரேன்.
ஏண்டி சரசு, நேற்று உங்கள் அண்ணன் வீட்டுக்கு வரல போலையே, தோட்டத்துல இருந்துட்டேன் போலையே. ஆமாம்மா, அண்ணன் வரல போல. வந்திருந்தாதே இந்நேரம் இவளுக்கு பத்த வச்சுட்டு இருக்க மாட்டாளுங்க. இந்நேரம் அண்ணன் நம்மகிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்கும்ல. ஆமா ஆமா, அதெல்லாம் வந்திருந்தா ராத்திரிக்கு ராத்திரி ஆத்தா மக்க மருமக மாமியா பொண்டாட்டி அம்பிட்டு பேரும் போய் இந்நேரம் அவன்கிட்ட கணச்சு ஒண்ணும் இல்லாத உன்னை ஏற்றி விட்டு நம்மளை வந்து வாங்கி வைய விட்டுருக்க மாட்டாளுங்க. ஏமா நான் தெரியாம தான் கேட்குறேன், அண்ணன் இப்போ யாருக்குமா சப்போர்ட் பண்ணோம்? நமக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்லை அந்த குந்தானிக்கு சப்போர்ட் பண்ணுமா? ஒண்ணுமே புரியலையேம்மா. இது என்ன அடி கேள்வி? அந்த குந்தானிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவியா? அவதே அப்படியே மயக்கி வச்சிருக்காள்ல. என்னங்க மாமா, ஏதுங்க மாமா, சாப்பிட்டீங்களா மாமா, தூங்குனீங்களா மாமா அப்படின்னு பேசி பேசி அவனை ஏமாத்தி கைக்குள்ள வச்சிருக்காள்ல. அப்ப அவளுக்கு தான் பேசுவியா? என்னம்மா சொல்றீங்க? அப்ப அண்ணன் நம்ம பக்கம் பேசாதா? ஏமா அந்த அண்ணன் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட்லாம் என்கிட்ட நல்லா பாசமா பேசும்மா, என்னம்மா சரசு, ஏதுமா சரசு, நல்லா இருக்கியா அப்படின்னு நல்லா பேசும்மா. இப்பெல்லாம் என்னை பார்த்தா யாரோ மாதிரி போதுமா, ஒரு தங்கச்சி மாதிரி என்ன பேச மாட்டேங்குதுமா அண்ணன். முன்ன மாதிரிலாம் அண்ணன் இல்லம்மா. எப்படி இருப்பியா? முந்தி கல்யாணம் முடிக்காம இருந்தியா, தங்கச்சின்னு நல்லா பாசமா இருந்தியா? இப்போதான் பொண்டாட்டிக்காரி வந்து அப்படியே மயக்கி வச்சிருக்காள் அவனை. அவன் என்ன சொல்றாலும் அப்படியே ஆடிங்க, ஆடுறாராமா ஆடுறாராமா ஆடிங்க. ஆமாம்மா, ஏமா அந்த அண்ணன் இவ்வளோ மோசமா இருக்கு? அப்படியே அவ என்ன பெரிய அழகா, அவ பேச்சை கேட்டு அவளு அவ பின்னாடியே போயிட்டு இருக்கு. நல்லாவாமா இருக்கு அந்த அண்ணன் பண்றது? ஆமா, அவ அழகுல மயங்கிட்டு போறானாக்கும் அவ இந்த அழகா இருக்கா? அப்படி ஏமாத்தி வச்சிருக்காடியே. அதை செய்வா மாமா, இதை செய்வா மாமா, சாப்பிட்றீங்களா மாமா, என்ன மாமா வேணும், எது மாமா வேணும், அப்படியே கொஞ்சி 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 கனட்டி கனட்டி பேசுவா. ஆமாம்மா, நீ சொல்றது கரெக்டுமா, சரியான வேலைக்காரிமா. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வேலை செஞ்சு வேலை செஞ்சு எல்லாத்தையும் கைக்குள்ள விட்டு வச்சிருக்காள்ல. நேற்று நேரம் வந்த மருமக அவளை கூட கைக்குள்ள விட்டு வச்சிருக்காளம்மா. அவளுக்கு ஒன்றும் நேற்று ஏற்றுக்கிட்டு பேசுறாளம்மா. அவெல்லாம் அந்த மருமக எப்படி பேசுறான் பத்தியா, மூஞ்சி தூக்கிட்டு உங்ககிட்ட. அவள் லேஸ்பட்ட குட்டச்சி இல்லம்மா அந்த புஷ்பன்றவ. அவ ஜெகஜால கில்லாடிமா. இந்த குந்தாணி கூட ஒரு பங்குல சேர்த்துடலாம். அவ அதை காட்டிலும் பயங்கரமான ஆளா வருவாமா. பேசட்டும் பேசட்டும், மாமியாருக்கு ஏற்றுக்கிட்டு எத்தனை நாள் பேசிடுவா. அவளும் மாமியாலும் மருமகள் தானே. ஒரு நாளைக்கு அவளுக்குள்ள ஒரு நாள் அடா விழுக முடியே. அன்னைக்கு நம்ம கை தட்டி சிரிச்சு வேடிக்கை பார்ப்போம். ஆமாம்மா, இந்த புஷ்பா குட்டிச்சி லேஸ்பட்ட ஆள் இல்லம்மா, பயங்கரமான ஆளா வருவாமா அவ. நீ வேணா பாரேன், அங்கம்மாவுக்கே ஒரு நாளைக்கு வேணையா வந்து நிக்கிறாள் இல்லைன்னு பார்த்துட்டே இரு. அவளுக்கு கிடக்குறாளுக, அவளுக்குலாம் யாரு பயந்து கிடக்கா? இந்த மாதிரி உங்க அண்ணன் வந்தியானா அழுது புலம்பி நீ தான் பேசணும், அப்பத்தே நம்புவியான். இல்லைன்னா பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிக்கிருவியான், புரியுதா? நீ வாட்டுக்கு எப்பயும் போல கோவமா பேசுறேன், ரப்பா பேசுறேன்னு பேசி தெரியாத. அவன்கிட்ட அப்படியே கண்ணீர் தண்ணி விட்டு நான் நம்புவியான். ஆ அப்படி விட்டு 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 தானே அவ ஏமாத்தி வச்சிருக்கா அவங்க அண்ணன் பொண்டாட்டியாரி. ஏம்மா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத. அண்ணங்கிட்ட எப்படி பேசுறேன் பாரு. சரிடி, எங்க பூஜா குட்டியை காண ஆளவேமா? அவ தூங்கிட்டு இருக்காமா, ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னு சொன்னா சரி கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு நான் மேல வந்துட்டேம்மா. இவளை காணா ஓ எலி குஞ்சு மாமியால அவன் என்ன செய்யறா? அது என்ன செய்ய போகுது, எங்கேயாவது உட்காந்து தின்னுட்டு கிடக்கும் உட்காந்து, வேற என்ன வேலை அதுக்கு? ஆமாடி ஆத்தே, இந்த சொத்து வச்சிருக்கனால தான் அவளெல்லாம் விட்டு வச்சிருக்கனால அதெல்லாம் அடி வெளுத்து விட்டுருவேன் அவளையெல்லாம். நான் மட்டும் என்ன பின்ன அந்த லூசுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும் கடை தலையெழுத்தா? என்னைக்கோ போட்டு தள்ளி இந்த கிளவிய அவ பேர்ல ஏகப்பட்ட சொத்து கிடக்குன்றனால பேசாம வச்சுக்கிட்டு அத்தை நொத்துன்னு அவளெல்லாம் கெஞ்ச வேண்டியிருக்கு. என்ன செய்யறது? ஆமாடி சாமி, அவ திண்டே குடியை கட்டுப்படுவா. அவடி சாமி, சொத்து கூட எப்படி சொத்துனா அழிஞ்சு போயிருமே. அப்புறம் என்னம்மா பண்றது? எங்க வீட்டுக்காரர் வேற இந்த கிழவி மேலதான் உயிரா இருக்காரு. இந்த கிழவிக்கு ஏதாவது ஒண்ணு அந்த ஆளு தாங்க மாட்டேன்றாரு. வேற என்ன செய்யறது? சொத்தெல்லாம் அவங்க பேர்ல தான் இருக்கு. நம்ம அவ பே அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவ இஷ்டப்படி நடந்துக்கிற வேண்டியது இருக்கு. வேற என்ன பண்ண?
ஏய் என்னங்கடி ஆத்தாளு மகளும் மாடியில வந்து உட்கார்ந்து சதி திட்டம் திட்டுறீங்களா குண்டம்மாவுக்கு எதிரா?
என்னடி ஒட்டுக்கட்டு கேட்டுருப்பாளா பேசுனதெல்லாம்? இல்லம்மா, அந்த லூசி இப்படி என்ன வளர்க்கே வரும். தெரியாதவங்கள பார்த்தா இதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுவான்னு நினைக்கணும். அது வாட்டுக்கு அப்படித்தான் வளரும். வாங்க சமந்தி, வாங்க வாங்க உக்காருங்க.
நீ என்னடி என்ன உட்கார சொல்றது? எனக்கு உட்கார தெரியும்டி, உன் வேலை என்னமோ அதை பாருடி. எத்தா ஏதாவது சாப்பிட்டீங்களா அத்தை? உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, அந்த குந்தாணி திங்கிறது நல்லா தான் தர்றேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி.
அப்புறம் என்ன சமந்தி, காத்து வாங்க வந்தீங்களா மாடிக்கு?
நான் காத்தும் வாங்க வரல, கீத்தும் வாங்க வரல, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்கன்னு ஒட்டு கேட்கலாம்னு வந்தேன்.
நாங்க என்னத்த பேச போறோம் உங்களை விட்டுட்டு? உங்களுக்கு தெரியாம ஏதாவது பேச முடியுமா நாங்க?
அது அந்த பயம் இருக்கணும்டி சரசு, இல்லைன்னா உன்னை உரசி விட்டுருவேன், புரியுதா? சரி சரி, அத்தாளும் மகளும் சேர்ந்து என்ன திட்ட வேணாலும் தீட்டுங்க, ஆனா அந்த குண்டம்மா வீட்டை விட்டு மட்டும் போயிடக்கூடாது. அவ போயிட்டா எனக்கு சோறு கிடைக்காதுடி. நீங்க ரெண்டு வெட்டி தெண்டா வீணா போனா முண்டா, உங்களுக்கு ஒண்ணும் சமைக்கவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. நான் என்ன செய்வேன் சாப்பாட்டுக்கு? எக்காரணத்தை கொண்டும் குண்டம்மா இங்க இருந்து போயிடக்கூடாதுடி.
இவ ஒரு தீனி பண்டாரம். நான் எப்படியாவது இந்த குந்தாணி இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா இவ திங்கிறதுக்காண்டி இவ என்னன்னா வீட்டை விட்டு அனுப்பாதன்றா பைத்தியக்காரி.
என்னடி யோசிக்கிற சரசு?
எத்த அவளை போய் எப்படி அனுப்புவான்? அவ சம்பளம் இல்லாத வேலைக்காரி நம்ம வீட்டுல, நமக்கு எல்லாத்துக்கும் வேலை செய்யறதுக்கு அவ இருக்கா. அவளை எப்படி வீட்டை விட்டு அனுப்புவோம்? அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அத்தை. உங்களுக்கு வேணுன்றதெல்லாம் சமைச்சு தர சொல்றதுதான் அவளோட வேலையும். ஆமா சமந்தி, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஆ உங்களுக்கு அதானே வேலை, வேற என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
என்னடி குத்தி காட்டுறியா கிழவி? உன் தோலை உரிச்சுப்படி உரிச்சு.
ஏண்டி ஓ மாமியா லூசா இருந்தாலும் தெளிவான லூசா இருக்கலடி, விவரமா பாயிண்டா பேசுறாளேனா. அதனால தானம்மா அவளுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசிக்கிருக்கேன், விவரமான இருக்கின்றதுனாலதான். ஏண்டி அங்கம்மா நைட்டு வரலையாக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு?
வரலம்மா, ராத்திரி தோட்டத்துல இருந்துட்டாரு போல.
என்னத்துக்குடிப்பா அவன் மட்டும் கஷ்டப்படுறாப்புல, ஒரு ஆளுகளை போட்டுக்கிட்டு அவங்கள இருக்க வச்சுட்டு வீட்டுக்கு வர வேண்டியதானே தம்பி.
ஆமா, அவரும் பாவம் இந்த குடும்பத்துக்கு ஓடா உழைச்சிக்கிட்டே இருக்காப்புல. அப்படி உழைச்சு என்ன பிரயோசனம்? இவளுக்கு நன்றி விசுவாசமா இருக்காளுக. அவர் நல்லா இருக்கணும், புடு குடும்பம் குட்டி பொண்டாட்டி இவ்வளவு இருக்கணும்னு நினைக்கிறாளுக. அவர் வாட்டுக்கு உழைச்சு உழைச்சு கொட்டணும், இவளுக்கு தின்னுக்கிட்டு இப்படி தின்னுக்க மாதிரி போய் திரியணும். நம்மளை யாரும் இந்த வீட்டுல இருக்க விடக்கூடாது, அதான் இவளுக்கு என்ன.
இங்கே வாரி அங்கம்மா, முதல்ல தம்பி வருவோம், தெளிவாக பேசிப்புடு. இப்படியே விட்டுக்கிருந்தியாக்கா நாளைக்கு இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வந்து நிற்குன்னு சொல்லிவிட்டேன். நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். நான் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கேன், வேணும்னே உன் மாமியார் நாற்றுனாலும் என் நான் இருக்கேன்னு சொல்லியே என்னாலும் பேசிக்கே இருப்பாளுக. நான் ஊருக்கு போயிடுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ பேசுங்க. நான் இருக்கும்போது பேசுனா சரியாக வராது அது.
எப்பத்தா நீங்க எதுக்கு எப்பத்தா ஊருக்கு போறீங்க? இவ்வளவு பயந்துக்கிட்டு நீங்க பேசாம இருங்க அப்பத்தா, நாங்க பாத்துக்கிறோம்.
அதுக்கு இல்லைம்மா புஷ்பா, நான் இருந்தப்ப பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆத்தா அதையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேச வைக்கிறா, சண்டை இழுத்து விட்றான்ருவாளுக. கடைசியில் நான் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பேன், ஏன் தலையை போட்டு உருட்டுவாளுக. அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஏமாச்சியே, இவளுக்கெல்லாம் பயந்துக்கு இருக்காத மச்சி, நான் எடுத்துக்கு இருக்கேன். இவளெல்லாம் ரவுண்டு குட்டுற மாட்டேன் எல்லாத்தையும்.
ஏய் சும்மா இருங்கடி. அம்மா சொன்னாப்புல தேவையில்லாம அது மண்டையை போட்டு விட்டுவாளுக, அதுதான் சொல்லி கொடுத்து எல்லாம் பேசுறோம்ன்றுவாளுக. எல்லாம் அந்த கிழவி தான் உட்காந்து சொல்லி கொடுத்துருக்கா, பேரன் பேத்தியை தூண்டி விட்டுறா, மகளை தூண்டி விட்டுறான்றுவாளுக. ஏன் எங்க போயிட்டாளுக இந்த சூனியக்காரி ஊரா ஆளை காணாமே. இந்த மேலே போய் உட்காந்துருக்காளுக, மேலே உட்காந்து கமிட்டி ஒடுக்கிருப்பாளுக. எப்படி அவர் வந்தோடனே நடிக்கலாம் ட்ராமா பண்ணலாம்னு சொல்லி பேசிக்கிருப்பாளுக. வேற என்ன செய்ய போறாளுக? ஏன் இந்த அப்பத்தாவும் அவங்க மகளும் எப்பயுமே இப்படித்தான் இருப்பாங்களா அத்தை? அவளுக்கு அப்படியே தான் இருக்காளுக. என்னை என்னைக்கு கல்யாணம் கட்டி வந்தாங்களோ அன்னைக்கு இருந்து இந்த புத்தியத்தை வச்சுருக்காளுக. கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்கிறாளுக. நானும் இன்னைக்கு திருந்திருவாளுக நாளைக்கு திருந்துருவாளுகன்னு பாக்குறேன். அந்த சொப்ப புத்தியும் சுருக்க புத்தியும் அவளை விட்டு போகவே மாட்டேங்குது. என்ன செய்ய? நம்ம அண்ணன் நல்லா இருக்கட்டும், நம்ம அண்ணன் முன்னாடி நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டேன்ற அந்த சரசுன்றவ. இந்த கிழவி நம்ம மகனும் மகன் முன்னாடி நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டேங்குது. இந்த மகனே நல்லா இருக்கும்னு நினைக்குது. மகன் கேடு கட்டு போனாலும் பரவாயில்ல, அவர் வாட்டுக்கு தனி மரமா இருந்தாலும் இந்த கிழவி பயப்பட கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேன்றா. இப்படி பொம்பளைகளுக்கெல்லாம் சோறு ஆகி போடக்கூடாது, சும்மா பட்னியா கிடக்கட்டும் முட்டுறணும். தின்னு விட்டு தின்னு விட்டு கொழுப்பு எடுத்து போய் நம்மகிட்டே உரணும் இருக்கிறாளுக வாரு.
என் மக அப்படி ஆக்கி போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அப்படி கவனிக்கும் போதே இந்த போடு போடுற ஆளுக. எந்த வேலையும் செய்யாமல் அவ பாட்டுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு மேனாமணிக்கு மாதிரி சுற்றி திரிஞ்சா இவ்வளோ என்ன ஓடு போடுவாளுகன்னு பார்த்துக்க. ஆ இவ்வளோக்கெல்லாம் அப்படி பொம்பளை ஆய்க்கு. ஐயோ பாவம் வந்தன்னைக்கு இருந்து அம்புட்டு வேலையை ஆண்ட உண்ட அறுபது வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இவ்வளோ ரெண்டு பேர்த்தையும் ராணி எனக்கு உட்கார வச்சு சோத்தாகி போட்டுக்கு இருந்தா இவ்வளோ எம்புட்டு மட்டும் மத்தனம் பண்ணுறாளுக. ஆ
மாச்சியே, நான் மட்டும் விவரம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா சின்ன வயசுல இருந்தே எனக்கெல்லாம் தெரியல அம்மா அப்படி கொடுமைப்படுத்தினாங்கன்னு. நானும் இந்த அப்பத்தான் நல்லவங்க நல்லவங்கன்னு நினச்சிக்கிருந்தேன். இப்ப எனக்கு விவரம் தெரியும் தான் தெரியுது இந்த அப்பத்தான் மோசமானவங்கன்னு. அந்த மகளுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க எப்ப பார்த்தாலும். இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் மாமாச்சி அம்மாவை.
ஆமாடி, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்பி தான் விட்டுட்டு போகிறேன் என் மகளை. புஷ்பா பரமு, நீங்கள் தான் பார்த்துக்கறணும். செல்லமாக வளர்ந்த பிள்ளை என் பிள்ளை தெரியுமா? இங்கே வந்து மாடு கணக்காக வேலை செஞ்சுக்கிருக்கா. ஆ எங்கே இந்த என் வீட்டில் என் மருமகன்ற வர வந்தேன் இப்போ கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளை என் வீட்டு இளவரசியாவில் இருந்தால் ஒத்த வேலை செய்ய விட மாட்டேன். அங்கிட்டு இருக்க வச்சுக்கு இங்கிட்டு வைக்க விட மாட்டேன். ஒரு பாத்திரம் கழுவ விட மாட்டேன், கை தெரிஞ்சுண்டு ஒரு வீடு கூட்ட விட மாட்டேன். அப்படி வச்சிருந்த என் பிள்ளைய அப்படி பிள்ளைய கட்டிக்கு வந்து இப்படி பாடுபடுத்துகிறாள் இந்த கழட்டு சிரிக்கி. அப்போல்லாம் பா காசு பணம் அதிகமாக இல்லை, இல்லாட்டினாலும் என் பிள்ளைய பொத்தி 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 வளர்த்துக்கிருந்தேன். அப்படி பிள்ளைய இப்படி பாடுபடுத்திக்கிருக்காளே இந்த க கரெக்டு சிரிக்கி.
வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வர வீடியோவை பாருங்க.